ஓம் அருள்வேல் வேல் போற்றி ஓம் அபய போற்றி ஓம் அழகு வேல் போற்றி ஓம் போற்றி ஓம் அணைக்கும் வேல் போற்றி ஓம் அன்புவேல் போற்றி ஓம் அற்புத வேல் போற்றி ஓம் அடக்கும் வேல் போற்றி ஓம் அந்தகை எதிர்வேல் போற்றி ஓம் ஆளும் வேல் போற்றி ஓம் ஆட்கோள் வேல் போற்றி ஓம் இனிய வேல் போற்றி ஓம் இறங்கு வேல் போற்றி ஓம் இலை வேல் போற்றி ஓம் இறை வேல் போற்றி ஓம் இயக்கும் வேல் போற்றி ஓம் ஈட்டிலா வேல் போற்றி ஓம் உக்கிர வேல் போற்றி ஓம் உயிக்கும் வேல் போற்றி ஓம் எழில்வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் எரிவேல் போற்றி ஓம் எதிர்வேல் போற்றி ஓம் ஒளிர்வேல் போற்றி ஓம் ஒப்பில் வேல் போற்றி ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி ஓம் ஓங்கார வேல் போற்றி ஓம் கதிர்வேல் போற்றி ஓம் கனக வேல் போற்றி ஓம் கருணை வேல் போற்றி ஓம் கந்த வேல் போற்றி ஓம் கற்பக வேல் போற்றி ஓம் கம்பீர வேல் போற்றி ஓம் கூர்வேல் போற்றி ஓம் கூத்தன் வேல் போற்றி ஓம் கொடுவேல் போற்றி ஓம் கொற்ற வேல் போற்றி ஓம் சமர்வேல் போற்றி ஓம் சங்கார வேல் போற்றி ஓம் சக்தி வேல் போற்றி ஓம் சதுர்வேல் போற்றி ஓம் சங்கரன் வேல் போற்றி ஓம் சண்முக வேல் போற்றி ஓம் சமரில் வேல் போற்றி ஓம் சர்வசக்தி வேல் போற்றி ஓம் சினவேல் போற்றி ஓம் சீரும் வேல் போற்றி ஓம் சிவவேல் போற்றி ஓம் சிறை நீக்கும் வேல் போற்றி ஓம் சித்திரவேல் போற்றி ஓம் சிங்கார வேல் போற்றி ஓம் சுரர்வேல் போற்றி ஓம் சுடர்வேல் போற்றி ஓம் சுழல்வேல் போற்றி ஓம் சூரவேல் போற்றி ஓம் ஞானவேல் போற்றி ஓம் ஞானரக்ஷக வேல் போற்றி ஓம் தனிவேல் போற்றி ஓம் தாரைவேல் போற்றி ஓம் திருவேல் போற்றி ஓம் திகழ்வேல் போற்றி ஓம் தீரவேல் போற்றி ஓம் தீதழிவேல் போற்றி ஓம் துணைவேல் போற்றி ஓம் துளைக்கும் வேல் போற்றி ஓம் நல்வேல் போற்றி ஓம் நீள்வேல் போற்றி ஓம் நுண்வேல் போற்றி ஓம் நெடுவேல் போற்றி ஓம் கருவேல் போற்றி ஓம் பரன் வேல் போற்றி ஓம் படைவேல் போற்றி ஓம் பத்தர்வேல் போற்றி ஓம் புகழ்வேல் போற்றி ஓம் புகன் வேல் போற்றி ஓம் புஷ்பவேல் போற்றி ஓம் புனித வேல் போற்றி ஓம் புண்ணியவேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் பெருவேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் பொறுவேல் போற்றி ஓம் பொறுக்கும் வேல் போற்றி ஓம் மந்திரவேல் போற்றி ஓம் போற்றி ஓம் முனைவேல் போற்றி ஓம் முரண்வேல் வேல் போற்றி ஓம் முருகன் வேல் போற்றி ஓம் முக்தி தருவேல் போற்றி ஓம் ரத்தின வேல் போற்றி ஓம் ராஜவேல் போற்றி ஓம் ருத்திரவேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் வடிவேல் போற்றி ஓம் வஜ்ரவேல் போற்றி ஓம் வல்வேல் போற்றி ஓம் வளர்வேல் போற்றி ஓம் வழிவிடுவேல் போற்றி ஓம் வரமருள் வேல் போற்றி ஓம் விளையாடும் வேல் போற்றி ஓம் வினைப்பொடி வேல் போற்றி ஓம் வீரவேல் போற்றி ஓம் விசித்திர வேல் போற்றி ஓம் வெல்வேல் போற்றி ஓம் வெற்றி வேல் போற்றி ஓம் ஜெயவேல் போற்றி ஓம் ஜெகத் ஜோதி வேல் போற்றி